பாஜக வேட்பாளருக்கு 8 முறை வாக்களித்த இளைஞர் கைது. ஈரான் அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழப்பு. சிறுபான்மையினருக்கு எதிராக நான் ஒருபோதும் பேசியதில்லை. பாஜகவின் மீதும் பிரதமர் மோடியின் மீதும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வைக்கும் குற்றச்சாட்டு, இவர் எப்போதும் சிறுபான்மையினருக்கு எதிராகவே செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு பரப்புரைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த பேட்டியை அறிவித்திருக்கிறார். விஜய், தனுஷ் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தியதாக நடிகர்கள் விஜய், தனுஷ் மற்றும் நடிகைகள் த்ரிஷா, ஆண்ட்ரியா உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழர் முன்னேற்றப்படை தலைவர் வீரலட்சுமி மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை செயலாளரிடம் மனு. மரண தண்டனையை உறுதி செய்த உயர்நீதிமன்றம். கேரளாவில் 2016ம் ஆண்டு சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கு. குற்றவாளியான புலம்பெயர்ந்த தொழிலாளி அமீருல் இஸ்லாமுக்கு 2017ல் கீழமை நீதிமன்றம் வழங்கிய மரண தண்டனையை உறுதி செய்தது உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றத்தின் முடிவை வரவேற்றுள்ள உயிரிழந்த மாணவியின் தாயார், விரைவில் குற்றவாளியை தூக்கிலிட வேண்டும் என பேட்டி. நீங்க உங்க இஷ்டப்பட்ட வேலைய செய்றீங்களா?